உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இந்த இன்றோடு மூன்று நாட்கள், பொதுவாக சொல்லப்போனால் நாலு நாட்கள் மிகவும் சிறப்பாக இந்த பொருளாதார மகாநாடு நடைபெறுவதற்கு ஒத்துழைத்த உலக தமிழ் உறவுகளோடு உலக எழுமின் அமைப்பு, அதாவது ரைஸ் அமைப்பின் அனைத்து தலைவர்கள் அந்த நாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு புலம்பெயர்ந்து வந்த அந்த நாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு இன்று வந்து நாற்பத்தி நாலு நாட் நாற்பதுக்கு மேற்பட்ட நாடுகளிலிருந்து அஞ்சூற்றி ஐம்பது தொழிலாளர் வெற்றி தமிழர்கள் இங்கு வந்திருக்கின்றீர்கள். நீங்கள் ஒவ்வொருவருடைய வருகையும் உங்களுடைய வியாபாரத்தை மிகவும் மேம்படுத்த வேண்டும், வலிமைப்படுத்த வேண்டும் என்று இங்கே ஒரு வணிக ஒப்பந்தங்களோடு வந்திருக்கிற நீங்கள் சில எங்களுடைய அருட்தந்தை அவர்கள் கூறியது போல உங்களுக்கு சில ஏற்பாடுகள் சரியாக நடந்திருக்காது, அதாவது நெட்வொர்க்கு சரியாக நடந்திருக்காட்டி தொடர்ந்து ஃபாதர் சொன்னது போல எங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் ஒன்று அதாவது ஆன்லைனில் நாங்கள் செய்ய தயார் இருக்கின்றோம். நான் ஒவ்வொரு இங்கு வந்த அனைவருக்கும் நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே பல சிரமங்கள் ஏற்பட்டிருக்கின்றது, அதை நான் அறிந்திருக்கின்றேன். நாங்கள் ஒரு அடையாளமாக இந்த மகாநாட்டை ஒரு வரலாறாக நாங்கள் ஏற்படுத்த வேண்டும், இந்த வரலாற்றுக்கு நாங்கள் பதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த மகாநாட்டை ஏற்படுத்துகின்றோம். ஆனால் எந்த அளவுக்கு நாங்கள் நினைத்ததை நடந்திருக்கலாம் என்று சொல்லி உங்களுடைய வருகை எனக்கு மிகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த வருகை, இந்த உங்களுடைய வருகை இந்த சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு ஒரு முக்கியமாக நான் இந்த நேற்று ரெண்டு நாளைக்கு முதல் இந்த பத்திரிகையாளர் மகாநாட்டில் ஒரு ஏற்பாடு செய்திருந்தார்கள் டாவோஸ் நகரில். அவர்கள் சொன்னார்கள், இப்படி ஒரு தமிழ், அதாவது தமிழ் மக்கள் கூடிய இந்த இப்படி ஒரு மகாநாடு இந்த வரலாற்றில் நடைபெறவில்லை, நீங்கள்லாம் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள் இப்படி ஒரு மகாநாடு நடைபெற இருக்குன்னு சொல்லி. என்னால் அவர் சில பேருக்கு தெரியாது இந்த டாவோஸில் இப்படி ஒரு மகா நடைபெறுன்னு சொல்லி. நாங்கள் சொன்னோம், நாங்கள் உலகத்தில் பல பாகங்களிலிருந்து நாற்பதுக்கு மேற்பட்ட நாடுகளிலிருந்து வெற்றி தமிழர்கள் வந்திருக்கிறார்கள் சொன்னபோதுதான் அவர்கள் புரிந்து கொண்டார்கள் தமிழர்களிடம் இவ்வளவு ஒற்றுமை இருக்கின்றதான்னு சொல்லி. ஆனால் இப்போதுதான் நாங்கள் காட்ட வேண்டும், நாங்கள் ஒற்றுமையான மக்கள், இவர்களுக்கு நாங்கள் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் சொல்லித்தான் நான் நினைக்கின்றேன். இந்த இன்றைக்கு இறுதியாக நான் எல்லாருக்கும் நன்றி சொல்ல விரும்பப்படுகின்றேன். காரணம், நீங்கள் இல்லை என்று சொன்னால் இந்த மகாநாடு இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. பொதுவாக ஐரோப்பாவிலிருந்து வருகை தந்திருக்கும் ஐரோப்பிய எளிமின் அமைப்பின் நிர்வாக உறுப்பினர்களுக்கும் மற்றும் யூகே மற்றும் கனடா, அமெரிக்கா மற்றும் கட்டார், ஓமான், இந்தியா, சிங்கப்பூர், மலேசியா என்று நான் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு எங்களுடைய எளிமின் அமைப்பு பெரு வளர்ந்து இருக்கின்றது. இந்த மகாநாட்டுக்கு எமது அருட்தந்தை அவர்கள் இல்லாத ஒரு குறையை இருந்தாலும் அதை அவர் நாங்கள் அவர் இங்கு இருக்கிறது போலேயே நாங்கள் இந்த மாநாட்டை செயற்படுத்தி முடித்திருக்கின்றோம். அதற்கு தொழில்நுட்பங்கள் உதவிய எமது சுவிட்சர்லாந்து டீமுக்கும் நான் ஒரு பெரிய சந்தோஷத்தை, பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னென்னு சொன்னால், இது ஒரு தனி இது சொல்லுவார்கள், நான் செய்தேன்னு சொன்னால் நான் நானா செய்யலை. அதாவது நீங்கள் இங்கே உள்ள ஒவ்வொரு எளிமின் அமைப்பின் நிர்வாக அங்கத்தவர்கள் தொடக்கம், ஒவ்வொரு நாட்டு தலைவர்கள் தொடக்கம், அவர்கள் எல்லாரும் சேர்ந்து செய்ததுதான் இந்த மகாநாடு. இந்த மகாநாடு எனது வெற்றி மட்டுமில்லை, உங்களுடைய எல்லோருடைய வெற்றியும் தான். இந்த மகாநாடு மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொரு உள்ளத்திலும் அநேகமாக எங்களுடைய அருட்தந்தை அவர்கள் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறார் எப்படி நடந்ததுன்னு சொல்லி. இருந்தாலும் இந்த மகாநாடு மிகவும் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. நாங்கள் அகதிகளாக வந்து இன்றைக்கு நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக இருக்கின்றது. இந்த ஆண்டு நாங்கள் இந்த அகதிகளாக வந்து இங்கு நாங்கள் ஒரு பெரிய ஒரு, அதாவது உலக தலைவர்கள் ஒன்று கூடி நடத்தி கொண்ட இந்த டாவோஸ் அரங்கில் இன்றைக்கு உலக தமிழர்கள் ஒன்று கூடி இருக்கின்றோம். அதற்கு நாங்கள் ஈழத்தில் புலம்பெயர்ந்து இந்த நாட்டுக்கு வந்து நாங்கள் இப்படி ஒரு சிறப்பை செய்வதற்கு எங்களுக்கு ஒரு பெருமைப்படைய விஷயம். இது இன்றைய உள்ள சுவிஸ் அரசாங்கத்துக்கு அதிதிகளுக்கும் தெரியும் என்று சொன்னால் அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் அவருடைய இதுவும் இருந்திருக்கின்றது. இருந்தாலும் ஏதேனும் குறைகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கோ. அதாவது இந்த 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 சிறப்பாக நடைபெறுவதற்கு நிறைய குறைகள் இருக்கும். இருந்தாலும் நாங்கள் மேன்மேலும் நாங்கள் இதை மேன்மேலும் அடுத்த ஆண்டுகளில் இது சீர் செய்து நாம் ஒவ்வொரு மகாநாடுகளில் உங்களை சந்தித்து மிகவும் திறமையாக செயல்படுத்த வேண்டி நாங்கள் இருக்கின்றோம். நாம் பொதுவாக எல்லாருடையும் நான் ஒவ்வொரு விருப்பமாக பெயர்களை சொல்ல விரும்பவில்லை என்று சொன்னால் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.